டேட் வந்து பார்த்தீங்கன்னா 27/11/2022. இன்றைக்கி கிடைச்ச ஒரு டெஸ்டிமோனியல் நம்மளோட டீம் மெம்பர்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுறதுக்காக இந்த வீடியோ பண்ணுறோம். திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஆக்சுவலாக சார் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க சில ஹெல்த் பெனிஃபிட்காக நம்மளதில் ப்ரோ பெரிஸ் அந்த ஜூஸ் வந்து கன்சியூம் பண்ணாங்க. ஸோ அந்த பெனிஃபிட்ஸை வந்து அவரே சாரு நேரடியாக உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. அந்த வீடியோஸ் அந்த சவுண்டா.
சார், என்னுடைய பேர் பாலசுப்ரமணியன். நான் திருப்பூரில் டிரைவராக இருக்கேன் சார். எனக்கு இந்த மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயின் இருந்துகிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் எஃப்எம் நத்தம் எஃப்எம் ரேடியோவில் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் விளம்பரம் வந்துச்சுங்க, இந்த பெரி ஜூஸ்ன்னு சொல்லி. அதில் அந்த ஃபோன் நம்பர் இருந்துச்சு. அது கூப்பிட்டு பேசும்போது இந்த மாதிரி ஜூஸ் இருக்குன்னு சொன்னாங்க. நேரிலேயே வந்து பார்த்துட்டு அந்த ஜூஸு ஒரு பாட்டில் வாங்கிட்டு போய் சாப்பிட்டேங்க. இப்போ 15 நாள் ஆயிடுச்சு சாப்பிட்டு. எனக்கு எந்த அளவுக்கு உடம்புல பெயின் இருந்துச்சோ நல்லா குறைவாக இருக்குது. மறுபடியும் இன்னொரு பாட்டில் வாங்கிட்டு வந்து சாப்பிட்லான்ட்டு வந்து இன்னைக்கு வாங்கிட்டு போயிட்டுருக்கேன்.
Thank you friend, thank you sir. Sir ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாத எரிச்சல், பாடி பெயின், பாத எரிச்சல், பாடி பெயின் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சார் என்ன சொல்கிறாங்கன்னா வர மிளகாய்ன்னு சொல்லுவோம். அந்த வர மிளகாயை அரைச்சி அப்படின்னா எப்படி உடம்புல எரிச்சல் இருக்குமோ அந்த மாதிரி எரிச்சல் இருந்தது. இதை கன்சியூம் பண்ணதுக்கப்புறம் சாருக்கு கிட்டத்தட்ட ஒரு 80% ரெக்கவரி இருக்குன்னு சொல்லிட்டு நேரடியாக சார் பண்ணாங்க. ஆக்சுவலாக சாரோட அனுமதியோட இந்த வீடியோ எடுத்து நாங்கள் ஷேர் பண்ணுறோம். ஏன்னா எல்லா மக்களுக்கும் இது போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. Thank you.